Hi friends, Thavasi Herbals vitamin C சத்துக்கள் நிறைந்த நெல்லிக்காயை வச்சு ஒரு சுவையான இட்லி பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி பொடி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி நாட்டு நெல்லிக்காய் வாங்கியிருக்கேன். நெல்லிக்காயை நல்லா கழுவிக்கலாம். கழுவிட்டு தேங்காய் சீவுறதில் நல்லா சீவி எடுத்துக்கோங்க. சீவுன நெல்லிக்காவை வெயிலில் ஒரு 4லேருந்து 5 நாள் வரைக்கும் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நெல்லிக்காயில் ஈரப்பதம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. கையில் தொட்டிங்கன்னா நல்லா பொறு பொறுன்னு இருக்கணும். அந்த அளவு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இட்லி பொடி செய்ய ஆரம்பிக்கலாம். இட்லி பொடி செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு இரும்பு பாத்திரம் வச்சு 1 கப் வெள்ளை உளுந்து போட்டிருக்கேன். உளுந்தை நல்லா வறுத்துக்கிறலாம். நீங்கள் கருப்புளுந்து போடணும்னு நினச்சிங்கன்னா கருப்புளுந்து கூட போட்டுக்கிறலாம். உளுந்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கிறலாம். இப்போ 1 டீஸ்பூன் பெருங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். உளுந்து வறுக்கிறப்பையே நான் தூள் பெருங்காயம் போடுறதுனால உளுந்தோடையே சேர்த்து போட்டு வறுத்துக்கிறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா தனியாக கூட வறுத்துக்கலாம். உளுந்து நல்லா செவந்துருச்சு. இப்போ அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கிறலாம். இப்போ அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு அரை கப்பு கடலைப்பருப்பை போட்டு நல்லா வறுத்துக்கிறலாம். பருப்பை ஒவ்வொன்றையும் தனித்தனியாகவே போட்டு வருங்க, ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் டைமிங் வந்து மாறுபடும். இப்போ இந்த கடலைப்பருப்பும் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா செவந்துருச்சு. இப்போ இதையும் பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கிறலாம். இப்போ 20 பட்டை வத்தலை போட்டு நல்லா வறுத்துக்கிறலாம். உரப்பு கூட வேணும்னு நினைக்கிறவங்க பட்டை வத்தலை கூட்டிக்கலாம், குறைக்கணும்னு நினைக்கிறவங்க குறைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி 20 நம்பர் போட்டிருக்கேன். வத்தல் நல்லா வறுபடவும் அதையும் வந்து பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கிறலாம். 10 வெள்ளைப்பூண்டு பல்லை போட்டு நல்லா வறுத்துக்கிறலாம். வெள்ளைப்பூண்டு ஏற்கனவே காஞ்சது தான், ஆனால் இருந்தாலும் வறுத்துக்கோங்க. வெள்ளைப்பூண்டு நல்லா வறுபடவும் அதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறலாம். இப்போ 1 கப்பு தேங்காய் நெல்லிக்காய் துருவலை வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறலாம். அடுப்பை வந்து நான் ஃபுல்லாக குறைச்சிட்டேன், ஏன்னா நெல்லிக்காய் காஞ்சது தான், இருந்தாலும் லேசாக வந்து நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ சூடு பண்ணதை பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கிறலாம். அரை கப் கருவேப்பிலையை வந்து இதோட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் வந்து நல்லா காஞ்சது தான், இருந்தாலும் லேசாக ஹீட் பண்ணி எடுத்துக்கிறலாம். நல்லா பொறு பொறுன்னு வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கிறலாம். பொடிக்கு தேவையான அளவு கல் உப்பு. உப்புமே உங்களோட சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. உப்பையுமே வறுத்து தான் போடணும், ஏன்னா உப்புலேயும் ஈரப்பதம் இருக்கும். நல்லா வறுபட்ட உப்பையுமே பிளேட்டுக்கு மாற்றிக்கிறலாம்.
இப்போ நம்ம எல்லாத்தையுமே வறுத்துட்டோம். இதை ஃபுல்லாக அப்படியே ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச இட்லி பொடியை நல்லா ஆற விட்டுட்டு அப்புறம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிறலாம். நம்ம இட்லி பொடி தயார். இந்த இட்லி பொடி சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். இந்த இட்லி பொடியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.